ஹலோ வணக்கங்க, welcome in channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸஸ் வந்து நம்மக்கிட்ட கஸ்டமர் ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.25 சிலிண்ட்ரிக்கல் பவர் டிஸ்டன்ஸ்க்கும் அண்ட் ரீடிங்க்கும் சேர்த்து நம்ம வந்து இந்த கிளாஸ் நேம் வந்து பார்த்திங்கன்னா பைஃபோக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே தெரியும் பாருங்கள். கீழே வந்து ஆர்ச் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து பைஃபோக்கல் நம்ம சொல்லுவோம். ஐ மீன் கிரிப்டாக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது this is bifocal lens. So பைஃபோக்கல்னா பைனாலே ரெண்டு. ஸோ ரெண்டு ஃபோக்கல்னால் தூரத்துக்கும் ரீடிங்க்கும் சேர்த்து நம்ம பார்க்குறது தான் பைஃபோக்கல் நம்ம சொல்லுவோங்க. ஸோ இவங்களோட டிஸ்டன்ஸ் பவர் நான் சொன்ன மாதிரி 1.25 சிலிண்ட்ரிக்கல் பவர் இருக்குது. 180 டிகிரி ஆக்சிஸில் ப்ளஸ் பவர் அண்ட் ரீடிங் வந்து 2.5. ஸோ ரெண்டுக்குமே ஆல்மோஸ்ட் சேம் பவர் தான். ஸோ இவங்களுக்கு நம்ம ப்ளஸ் கூலிங்கும் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இவங்களோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 55 ப்ளஸ் சர்ஜரி வேறு பண்ணியிருக்கிறாங்க, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க ஆல்சோ. ஸோ ஃப்ரேமுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அவங்க கோல்டு ஃப்ரேமில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கோல்டு ஃப்ரேமில் சைடு வந்து பிளாக் கலரில் டிசைன் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம், ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில். ஸோ இது வந்து இப்போ கூலிங் வந்து எப்படியாவது நம்ம செக் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து இன்டோரில் உள்ள ஐ மீன் சன்லைட் பண்ணாத இடத்துல இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கிளியராக இருக்குங்க. பட் ஒன்ஸ் நீங்கள் எப்போல்லாம் வந்து யூவி படுற மாதிரி இடத்துல இருக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு நல்லா டார்க்காக கூலிங் ஆகும். யூவி படுறதை பொறுத்து நல்லா டார்க்காகவும் ஆகும். சம்டைம்ஸ் யூவி லைட்டாக தான் படுதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூலிங் வந்து கம்மியாக தான் ஆகும். ஸோ இப்போ அது எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாம். ஓகே, ஸோ வாங்க let's come. So நமக்கு இந்த மிஷின் வந்துட்டு நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து டே நைட் செக் பண்ணுறது அண்ட் ஆல்சோ சிஸ்டம் லென்ஸ் எல்லாமே நம்ம செக் பண்ணுறதுலாம் பார்க்கலாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு நான் வந்து இந்த மிஷினில் தான் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூவி எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த லைட் படும்போது இது வந்து உங்களுக்கு யூவிலேருந்து வரக்கூடிய அந்த லைட் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நல்லா கிளாஸ் வந்து டார்க்காக தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள். அண்ட் இவங்க வந்து கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதனால தான் மெயினாக அவங்க வந்து அவங்க டே நைட் வந்து லைக் பண்ணாங்கங்க. ஆக்சுவலி கேட்ராக்ட் சர்ஜரி பண்ண பிறகு நிறைய பேருக்கு கொஞ்சம் கண் கூச்சம் இருக்கும். அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு அந்த டே நைட் வந்து நம்ம ஆட் பண்ணி போட்டிருக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ இந்த கிளாஸ் எப்படி கூலிங் ஆகுதுன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது இல்லைங்களா? ஸோ ரொம்பவே சூப்பராக வந்து கூலிங் நல்லா டார்க்காக சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க நார்மலாக கிடைக்கும், நார்மல் ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டில் இருக்குங்க. ஸோ நல்லா உங்களுக்கு ஃபுல் டார்க்கில் இருந்து நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க.
ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ஸ்பெஷலாக, because இது கோல்டு அண்ட் வந்து நம்ம டே நைட்டில் போடும் பொழுது அந்த லுக்கிங் நம்ம வியர் பண்ணி பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஏஜ் வந்து 55 ப்ளஸ் அவங்களுடைய ஃபேஸ் வந்து அவங்க ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா கரெக்டான ஃப்ரேம் சைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கா இல்லைன்றதை சொல்லுங்கள். அண்ட் வந்து எப்பவுமே நம்ம கிளாஸஸ் வந்து வைக்கும்போது கரெக்டாக இந்த மாதிரி பாக்ஸில் தாங்க கேரி பண்ணணும். Because நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி ஒன்ஸ் வைக்கிறோன்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் வைக்கணும். நீங்கள் வித்தவுட் நார்மல் பாக்ஸ் இல்லாமல் வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னா டஸ்ட்டு படும். ஸோ நீங்கள் அகைன் க்ளீன் பண்ணும்போது ஸ்க்ராச்சஸ் வந்து விழலாம். ஸோ முடிஞ்ச வரையும் நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணலையோ அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ள வந்து கேரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்பவே நைஸில் அண்ட் ஆல்சோ நல்லா சாஃப்ட் கிளாத் கொடுத்துருக்கோம் அண்ட் பாக்ஸ். ஸோ எப்போவுமே எங்கே போனாலும் பாக்ஸையும் கேரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கிளாஸ் ரிமூவ் பண்ணி எங்கேயாவது வச்சுடுவீங்க, மறந்துட்டு வந்துடுவாங்க. ஆக்சுவலி இந்த கஸ்டமர் சேம் அதே மாதிரி தான் மறந்துட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட வாங்கி 1 மந்த் தாங்க இருந்தது. அவங்க கோவிலுக்கு போகும்போது சாமி கும்பிட்றேன்னு எங்கேயோ வச்சுட்டு மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ திருப்பி அங்கேயே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் நம்ம கம்மி ப்ரைஸ் தான். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம மிஸ் பண்ணனால நம்ம ஆஃபரில் தாங்க கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ், ஒன்லி 1000 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பெக்டக்கிள் ஏதோ ஆர்டர் பண்ணணும் அல்லது எனி சன்கிளாஸஸ் வேணும் அல்லது எனி காண்டாக்ட் லென்சஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை கோவூருங்க. மெயினாக சொல்ல போனோம் அப்படின்னா கரெக்டாக கோவூர் அண்ட் பெரிய பஞ்சேரியில் இருக்குது. ஸோ எனி டவுட்னாலும் நான் நம்பர் தரேன், கண்டிப்பாக வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? So guys, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.